This is old Namakkal bus stand.
Namakkal old bus ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள பஸ் ஸ்டாண்டுக்குள்ளேருந்தே பஸ் ஸ்டார்ட் ஆகும். இப்போ நம்ம பஸ் ஏறிட்டோம். இந்த பஸ்ஸு புதன் சந்தை போகிற பஸ்ஸுங்க. நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு போகும். இங்கேருந்து உங்களுக்கு டிக்கெட் ஃபேர்னு பார்த்தீங்கன்னா 7 ருபீஸுங்க. உள்ள என்ட்ரு ஆகுறதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நாமக்கல் பஸ் ஸ்டாண்ட். இப்போ வாங்க உள்ளே போய் இறங்கிட்டு இங்கேருந்து சேலம் பஸ் பிடிச்சி நம்ம சேலத்துக்கு போகலாம்.
இதுதான் நாமக்கலோட நியூ பஸ் ஸ்டாண்டு. ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கு.
நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு பார்க்கிங்க்கு அவ்வளவு பைக்ஸ் அண்ட் கார்ஸை பார்க் பண்ணுறதுக்கு இந்த நாமக்கல் புது பஸ் ஸ்டாண்டில் உங்களுக்கு பிளேசஸ் இருக்குது. ஃபுட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கட்டபொம்மன் ஹோட்டலும் மதுரை மெஸ் ஹோட்டலும் இங்கே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இப்போ நம்ம ஜேர்னியை ஸ்டார்ட் பண்ணலாம் வாங்க.
மெயின் நாமக்கல் நியூ பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்தீங்கன்னா பிரிட்ஜுக்கு கீழே லெஃப்ட் ஹேண்ட் சைடு போனீங்கன்னா கரூர், ரைட் ஹேண்ட் சைடு வந்தீங்கன்னா சேலம். கவர்மெண்ட் பஸ்ஸில் டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 42 ஒரு ஆளுக்கு.
சேலம் போகிறதுக்கு முன்னாடியே இருக்கிறது தான் உங்களுக்கு கொண்டலாம்பட்டி பஸ் ஸ்டாப். சேலத்தோட ஒரு மெயின் ஜங்ஷன்னே இந்த இடத்த சொல்லலாம். இப்போது பஸ் ரைட் கட் பண்ணுறதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சேலம் புதிய பேருந்து நிலையம். இப்போது நம்ம சேலம் பஸ் ஸ்டாண்ட் வந்து ரீச் பண்ணிட்டோம். ஃபுல் வீடியோஸ் பார்க்கணுன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் பாருங்கள்.